தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். அன்னை மரியே வாழ்க. அன்பான இயேசுவின் பிள்ளைகளே, வணக்கம். இன்று நாம் ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் தேடப் போகிறோம். இந்த கேள்வியானது மனிதராய் பிறந்த அநேக சகோதரர்கள் வாழ்வில் வரும் ஒன்றுதான். அது என்ன கேள்வி, அதற்கான பதில் என்ன என்பதை நீங்கள் கேட்க நினைக்கலாம். இதோ அந்த கேள்விக்கான பதில். எனவே வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரை தவறாமல் பாருங்கள். வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் போகலாம். ஏளனம் செய்பவர்களை நாம் எப்படி வெல்ல முடியும்? யாராவது நம்மை ஏளனம் செய்கிறார்கள், நம்முடைய நம்பிக்கையை, நடத்தையை கேலி செய்கிறார்கள். அப்பொழுது நமக்குள்ளே ஒரு உணர்வின் கோபம் வரலாம், ஏழ்மையின் தாகம் வரலாம், உளைச்சலில் விபரீத முடிவு எடுக்கலாம், கவலை போன்றவற்றிற்கு ஆளாகலாம், கண்ணீர் கூட விடலாம். சகோதரர்களே, திருப்பாடல் 1:1-3 வரை உள்ள இறைவார்த்தைகள் சொல்லுகிறது, இகழ்வாரின் குழுவில் அமரக்கூடாது, ஆண்டவரின் திருச்சட்டத்தை மனதில் ஏற்று நினைக்க வேண்டும், இவ்வாறு இருந்தால் தாம் செய்வது அனைத்திலும் வெற்றி பெறலாம் என்று சொல்கிறது. விவாதம் வெற்றியை நமக்கு ஒருபோதும் தருவதில்லை. நாம் சொல்வதை அவர்கள் செவி சாய்ப்பதில்லை. ஆனால் அமைதியோடு இருந்தால் ஆற்றலை பெற்று வாழ்ந்து கொள்ள முடியும். இந்த அமைதி எங்கிருந்து வரும் என நீங்கள் கேட்கலாம். அன்பான சகோதரர்களே, ஆண்டவர் இயேசுவிடமிருந்து வரும். நீதிமொழிகள் 9:7-8 இறைவார்த்தைகள் சொல்கிறது, இகழ்வாரை திருத்த முயல்வோர் அடைவது ஏளனமே, இகழ்வாரை கடிந்து கொள்ளாதே, அவர்கள் உன்னை பகைப்பார்கள். இதன் பொருள் என்னவென்றால், ஏளனக்காரருடன் சண்டையிடாமல் புத்திசாலித்தனமாக பொறுமை காத்து அமைதியோடு இருக்க வேண்டும். இவ்வாறு இருந்தாலே நாம் வெற்றி பெற முடியும். நமக்கு நன்றாக தெரியும், இந்த ஏளனம் பேசுவது நமது குற்றம் இல்லாமல் தான். சரி, இதற்கு என்னதான் பதில் என்று பார்ப்போமாகி, ரோமர் 12ஆம் அதிகாரம் 17-19 வரை உள்ள இறைவார்த்தைகள் சொல்லுகிறது, தீமைக்கு பதில் தீமை செய்யாதீர்கள், அமைதியுடன் வாழ வேண்டும், பழி வாங்காதீர்கள், கடவுளின் சினத்திற்கு விட்டுவிடுங்கள். ஏனெனில் மறைநூலில் எழுதியுள்ளவாறு பழி வாங்குவதும் கைமாறு அளிப்பதும் எனக்குரியன என்கிறார் ஆண்டவர். மத்தேயு 5:44 சொல்கிறது, உங்களை ஏளனம் செய்பவர்களுக்காக ஆசீர்வதித்து ஜபியுங்கள், உங்களின் வார்த்தை உப்பின் பயனுள்ள சுவை போல் இருக்கட்டும். மேற்கூறிய அன்பிலும் ஞானத்திலும் நிலைத்திருப்போமா? விவாதம் வெற்றி தராது என்பதை புரிந்து அமைதியுடன் ஆற்றலை பெற்று வாழ்வின் பயணத்தை தொடர்வோமா? இந்த காணொலி உங்களது வாழ்வில் பயனுள்ளதாய் உங்களை நிச்சயமாக வாழ்வில் வழிநடத்தும். பயனுள்ள வாழ்விலே வாழ உங்களுக்கு ஞானம் அருளும். நீயோ ஆசீர்வாதம் கொண்டு ஆற்றலை பெறுவாய், அமைதியை பெறுவாய், சமாதானத்தை பெறுவாய், விடுதலையை பெறுவாய் என இயேசுவுக்குள் நம்பிக்கொள். இன்றே விடுதலை நிச்சயம் பெறுவாய். இந்த வீடியோவை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் தவறாமல் குறிப்பிடுங்கள். வீடியோவை லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களை அதிகம் அதிகமாய் ஆசீர்வதிப்பார், அன்பு செய்வார். உங்கள் இன்னல்களை விலக்கி அமைதியோடும் ஆற்றலோடும் சமாதானத்தோடும் சுகமோடும் வாழ செய்து